திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாரியம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் எட்டாம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம்.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம்
இந்த திருவாசகத்தில் பாடல் முப்பத்தி ஐந்து அச்சப்பத்து திருத்தில்லையில் அருளியது, அறுசீர் விருத்தம்.
ஐந்து பத்து அருளியது அரிசி விருத்தம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இன்னும் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு என்னான்னு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதுகாலம் எனக்கே எவ்வளவோ நாள் தெரியாமல் இருந்தது. இப்போ எனக்கு தெரிஞ்சதை அட அனைவருக்கும் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாடவும் படிக்கவும் நிறைய பேர் இருக்காங்க. அதையெல்லாம் போய் கேளுங்க. இது என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வரணும். திருச்சிற்றம்பலம். புற்றில் வாழறவும் மஞ்சேன், பொய்யர் தம்மெய்யும் மஞ்சேன், கற்றைவார் சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி, மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம் பெம்மார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
வாழவும் பொய்யதம் மெய்யும் அஞ்சே
பார்த்தீங்களா பாடலை? மற்றொரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் அவ்வளோ பயப்படுறாராம். புற்றில் வாழுற அந்த பாம்பை கூட பார்த்து நான் பயப்பட மாட்டேன். புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர் பொய் பேசுகிறவங்கள பார்த்தா கூட நான் பயப்பட மாட்டேன். கற்றைவார் சடை எம் அண்ணல், எங்கள் சிவபெருமானை தவிர வேற ஒரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் நான் ரொம்ப பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி அருமையான பாடல். புற்றில் வாழ் அறவும் மஞ்சேன், பொய்யர் தம் மெய்யும் மஞ்சேன், கற்றைவார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி, மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம்பெம்மார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன். இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வன்புலால் வேலும் அஞ்சேன் வளைக்கையர் கடைக்கண் அஞ்சேன். எம்பெலாம் உருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என் பொலா மணியை ஏத்தி இனிது அருள் பருக மாட்டா அன்பிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன். வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி துளிவுலாம் கண்ணர் ஆகி தொழுது அழுது உள்ளம் நெக்கிங்கு அலிகிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. பிணியலாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன். துணி நிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்து காணா சேவடி பரவியத்தி சேவடி பரவி வெந்நீரு அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாறே. ஆழ்வுலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மஞ்சேன். தோளுலாம் நீற்றன் ஏற்றான் சொல்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆள் அலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாறே. தகைவீலா பழியும் மஞ்சேன் சாதலை முன்னம் மஞ்சேன். புகைமுகந்தெரிகை வீசி பொழிந்த அம்பலத்துள்ளாடும் முகநகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. தரிசெரு களிரும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன்.
எரிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர்
வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிது இருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
சிறிதரு ஏந்தி சிறந்து நிற்க மாட்டான் அம்மா
மஞ்சுளாம் உருமும் அஞ்சேன், மன்னரோடு உறவும் அஞ்சேன், நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பீரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கோன் இலா வாலி அஞ்சேன், கூற்றவன் சீற்றம் அஞ்சேன், நில் நிலா அணிகினானை நினைந்து நைந்துருகி நெக்கு வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டா ஆள் அலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. ஆள் அலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எதுக்கெல்லாம் அவர் பயப்படுறாருன்னு? அந்த சிவனை தவிர வேற தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் பயப்படுறாரு. நீர் இல்லாத நெற்றியை பார்த்தா பயப்படுறாரு. அந்த அரசனுக்கு கூட பயப்பட மாட்டாராம். அப்படி எல்லாத்துக்கும் எது எதுக்கு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு. தகைவு இலா பழியும் அஞ்சேன், சாதலை முன்னம் அஞ்சேன். நான் சாவறதை பற்றிலாம் நான் கவலைப்படல. புகை முகந்து எரிகை வீசி பொழிந்த அம்பலத்துள் ஆடும் முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை.
கண்டால்
அந்த மனசு அவரை பார்த்து உருகலைன்னா அவங்கள பார்த்து நான் பயப்படுறேன்.
வாய்ப்பு
அவரை பார்க்கும்போதே தான் நம்ம கண்ணில் அப்படியே கண்ணு கலங்குதே. அவரை பார்த்தோடனே எல்லாத்தையும் மறந்துடுறோம். அந்த மாதிரி கல் நெஞ்சக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதுக்கு தெய்வம்னு பார்க்க மாட்டாங்க, அப்படியே என்னமோ பொம்மையை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா நான் பயப்படுறேன். அம்மானாம் அஞ்சு மாறே அப்படின்னு அப்படி ஒவ்வொரு பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன். நோய் எவ்வளோ நோய் வந்தாலும் நான் அதை பற்றி பயப்படுவேன். பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன். பிறந்தாலும் சரி இறந்தாலும் சரி அதை பற்றி நான் கவலைப்படல. துணியின் துணி நிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெந்நீர் அணுகிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. அந்த திருநீரை பூசாதவங்களை பார்த்தா நான் ரொம்ப பயப்படுறேன் அப்படின்றார். இந்த பாடல் மொத்தமுமே அவ்வளோ அருமையான பொருள் பொதிந்த, அதனால தான் திருவாசகம் தேன் வச்சுருக்காங்க. தேன் வெறும் தேன் இல்லை, அப்படியாக அந்த பலாச்சோலையை வேற தேனே இனிப்பு, அதில் பலாச்சோலையும் முக்கி வேற கொடுத்துருக்காரு. அருமையான பாடல். இதில் இவ்வளோ புதையெல்லாம் இருக்குது. பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெருங்க. தில்லை நடராஜரை அப்படியே வணங்கி அழுது நெக்கு உருகி அழுது நெக்கு அங்கே எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. கோன் இலா வாலி அஞ்சேன் கூற்றவன் சீற்றம் அஞ்சேன். யமனுக்கு நான் பயப்பட மாட்டேன். அது மாதிரி நீல் நிலா அணியினானை நினைந்து நைந்து உருகி நெக்கு வாழ் நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டா ஆள் அழாதவரை கண்டால் அம்மனாம் மஞ்சுமாறே.
கண்டால்
யாரெல்லாம் சிவபெருமான நெக்குருக்கு அப்படி நின்று நின்று தொழுது வணங்காதவங்களை பார்த்தா நான் பயப்படுறேன் அப்படின்னு அருமையாக விளக்கம் கொடுத்துருக்காரு.
யாரெல்லாம் வணங்காதவங்க
அருமையான பாடல். மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம், திருவடிகளே போற்றி.
திருவடிகளே.
மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை பாடுங்க. பாடி நம்மளுடைய இம்மைக்கும் மறுமைக்கும் புண்ணியத்தை சேர்த்துக்குங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.